விக்கி வந்து புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு வந்துட்டார் இன்னைக்கு காலைல. காலைல வரல, இப்போ தான் வந்துக்கிறாரு. எத்தனை மணிக்கு? 4 மணிக்கு வந்துட்டார் விக்கி.
ஆ, பிடுங்கலாமா?
பனங்கிழங்கு பிடுங்கிறதுக்காக ரெடியாகிறாரு. இப்போ பனங்கிழங்கு போய் விக்கிக்கு நாளைக்கு பனங்கிழங்கு விட்டுக்கிறோம். இருக்குதா இல்லையா தெரியல, கொஞ்சம் இடம் விட்டு வச்சுக்கிறாங்களாம். நம்ம போய் பார்ப்போம். மூடி வச்சுக்குது இடத்த மூடி வச்சுக்குது.
ம்.
நம்ம போய் பனங்கிழங்கு பிடுங்கலாம். புத்தாளைக்கு இன்னைக்கு நைட்டுக்கு புத்தாண்டு போகிற போது அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆமாம், கரெக்டாக சொல்லிட்டியா?
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆ, பணம் எங்கே பிடுங்கலாமா?
வாங்க பனங்கிழங்கு பிடுங்கிறத பார்க்கலாம்.
எவ்வளோ பணம் தான் வச்சு நீ எல்லாத்தையும் பிடிக்கிறீங்களா?
அது எங்க பனங்கிழங்கு முளையில, வெறும் கொட்டை தான் இருந்தது.
ஆ
நோட்ட நோட்ட வெறும் கொட்டையாக வந்து நிற்குது. வெறும் கொட்டை தான் வந்தது.
சரி வா, நாங்கள் பிடிங்கி பார்க்குறேன்.
அது உம்மா கிழங்கு தான் கரெக்டாக ஒரு 50 கிழங்கு தான் இருக்கும்.
இப்போ கொட்டை விட்டு சாப்பிடலாமே.
ஆ, கொட்டையை வெட்டி சாப்பிட்டோம் அன்னைக்கு.
சரி வா.
ஏன்னா அவங்க 2 பேர் வந்தாங்க. அவங்க பிடிங்கி எத்து மரத்துலாம் கிழங்கு கிடையாது.
ஓ
அப்படியே சாப்பிட்டுட்டு ஆளுக்கு 4 கிழங்கு கையில் எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. அந்த அளவுக்கு கிழங்கு இல்லை. சரி பாவம் பனங்கிழங்கு பனங்கிழங்கு ஆசைப்பட்டு கிடக்குற தம்பிக்கு ஒரு பக்கம் ஒரு மூளை விட்டு போகணும்னு விட்டு போயிடுறேன். அது இருக்குதா இல்லையான்னு நீ தான் செக் பண்ணணும்.
சரி வா. ஆ,
எவ்வளோ பந்தோஸ்து போட்டு அப்பா மூடி வச்சுக்கிறாரு பரவாயில்ல. அதில் கிழங்கு இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஆ, கிழங்கு பண்ணி துண்ணு விடுமா அப்புறம்.
அது எதுக்கு முடி வச்சுக்கிறாரா? இங்கே பண்ணி வருதுல்ல முதலாம்.
ஆ, பூரா பாரு, அந்த பக்கம் நோண்டி வச்சு பாரு, அங்கே பாரு, அது பூரா பண்ணி நோண்டுறது தான்.
ஆ இல்லை, முதல் இங்கே பண்ணியே வராது. ஆனால் இப்போ எல்லாம் பெருத்து போச்சு.
பண்ணியே வராது. அது ஊறப்பட்ட பண்ணி பருத்து போய்க்குது
நாம் எல்லாம் நாங்கள்லாம் போயிட்டோம். வெளியே ஆளுங்க நடமாட்டம் இருந்துச்சு, இப்போ நடமாட்டம் கிடையாது.
பூரா பண்ணி. இந்த பக்கம் 2 கிழங்கு கந்தா பழகுது.
ஆ
அது 2 கிழங்கு அடியோட நோண்டிடுது. அது பார்க்கல எப்படியே. இது எடுக்கிறதுக்கே எவ்வளோ நாள் ஆக போகுதுன்னு தெரியல.
ஓ அது
முள்ளு போட்டு வச்சிருக்கோம். அந்த பனங்கிழங்கு நோண்டவே இல்லை.
சரி வா, அது எடுப்போமா?
ஆ, இந்த கட்டையை தூக்கிமா, பெரிய கட்டையா?
சரி, கிளியர் பண்ணிட்டேன்.
ஆ, இது இடத்த கிளீன் பண்ணு ஃபஸ்ட்டு. அந்த முள்ளெல்லாம் வச்சு எடுத்து போட்டு அப்புறம் இந்த பெரிய கட்டையை தூக்கு.
ஆ நான் தூக்குறேன் இதை.
இந்த பெரிய கட்டை தூக்குனா தான் அந்த பொடி முள்ளெல்லாம் எடுக்க முடியும்.
ம்
எம்மா முள்ள இப்போ இது அடிச்சுக்காந்து தெரியுமா?
ஆடு.
சரியா, இது கீரை தண்டா விற்க என்ன கீரைப்பா? கரெக்டாக 50 கிழங்கு 40 கூட இருக்காது. திம்மா கிழங்கு தான் மொத்தமே. சங்கீதா தூக்கி தலையில் வச்சிருந்து கழுத்தில் அதுதான் கிழங்கு.
ஆ
அதுக்கு பாவம் 3 பேர் நோண்டு நோண்டு நோண்டாங்க. இன்னைக்கு நீ தான் நோண்டணும் கிழங்கு.
நோண்டு அப்படின்னு அர்த்தம் கட்டுவேன்ல.
இல்லை, ஒரு ஆசைப்பட்டா அப்புறம் நோண்டி கஷ்டப்பட்டு சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆமா.
ஆமாம், பார்த்து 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 இப்படி போடு இப்படி போடு, அப்படி எடுத்து போட்டுக்கலாம்.
எப்படி அப்படி போடுவா?
நம்ம வேடிக்கை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ முள்ளெல்லாம் எடுத்துட்டியா?
அதெல்லாம் முடிஞ்சிச்சு, கிளியர் பண்ணியாச்சு.
கிளீன் பண்ணியாச்சு.
ஆ
மம்டி எடுத்து ஐயா, உன் கிழங்க நோண்டிடுற. உன் பொண்ணுலாம் கிழங்கு துண்ணுமா?
ஆ சாப்பிடாது.
துண்ணாதா? கிழங்கு ஒன்றும் பழக்கப்படுத்தலையா உன் பொண்ணுக்கு? இங்கே நோண்டு. ஆ ஆ, அங்கே தான் நோண்டணும், அங்கே தான். அதான் அதான்.
என்ன சரி சரியா?
வெறும் கொட்டை தான் இருக்குது கோசம், பனங்கிழங்கு முளைக்கவே இல்லை.
ம். நிறைய கிழங்கு தான் இருக்குது.
நிறையா இருக்குது கிழங்கு, நிறையா இருக்குது பார்த்தா சரியா.
ஆ
அது ஒன்று ஒன்று தான் முளைச்சி. அம்மா தொலை வச்சிருந்தோம் நாங்கள். அம்மா தொலைக்கு 50 கிழங்கு கூட வரலையா? அது ரொம்ப ஒன்று இருக்குது.
அப்படியா?
ஓ நிறையா இருக்கு சார் கிழங்கு நினைக்கிறீங்க.
நிறைய நான் சாப்பிட ஒரு 5 மணி சாப்பிடுவேன் அவ்வளோதான்.
ஏன் 5 கிழங்கு மேலே சாப்பிட மாட்டியா? நான் வந்துட்டா
நான் மம்பி இது அதான்
இன்னும் ஆழம் நோண்டணும்பா.
அதான் ஆனந்தம் ஒன்றும்.
நம்ம கிழங்கு இன்னைக்கு அவங்க அவங்க பிடுங்கின மாதிரி நாமளும் சக்ஸஸாக பிடுங்கணும். ஆனால் நான் வந்து பிடுங்கவே இல்லை கிழங்கு.
இது சாப்பிடு வெட்டிக்கலாம். அந்த போய் சோறு இருக்கும்ல,
சரி பார்ப்போம். ஆ சூப்பர் கிழங்கு எனக்கு கேட்டது உனக்கு கரெக்டாக கிடச்சிது. இதை எடுத்து வைப்போம்.
இந்த பனை சோறு இருக்குதுல்ல, அது மாதிரி
ஆ ஆ சூப்பராக இருக்கும். நம்ம இந்த தென்னை மரத்துலேருந்து விற்கிறாங்க பாரு தென்னைச்சோறு.
தென்னஞ்சோறு
இந்த வச்சு கொட்டாஞ்சா கொட்டாஞ்சா அப்படியே வெட்டி நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும். இதுக்கு கிழங்கு கண்டுபிடிச்சிட்டியா?
இதான் தோன்றேன்.
பா நீ வேலை செய்யாத கம்ப்யூட்டரில் உட்காந்து இருக்கிறதுக்கு நல்லா எக்ஸசைஸு. கை காலெல்லாம் நல்லா சூப்பராக ஆட்டி நல்லா மண் எடு. அப்போ தான் கை காலெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வேலை செய்யாத உட்காந்துக்கிறல்ல அப்படியே ஒரே இடத்தையா வேலை தான் அதுவும். என்னன்னாலும் இந்த மாதிரி மம்டி பிடிச்சி
நான் எப்போ சென்னைக்கு போனேன்னா அப்பயே உடம்பு பேசாச்சு.
வேஸ்ட் ஆயிடுது.
ஆமாம், இங்கே இருக்கும்போது நல்லா இருந்தேன்.
அதுக்கா நல்லா இருந்தேன். அங்கே போய் ஒரு இடத்தையா ஒரே இடத்த உட்காந்து கிடக்க வேஸ்ட் ஆகி போச்சு.
வேலை செஞ்சு ஏதாவது பண்ணி கிடக்கலாம்.
போ அப்போ நல்லா நல்லா வெறும் மண்ணை கூட மம்டி எடுத்து கொத்து நல்லா, அப்போ தான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி.
அங்கே போய் வெறும் மினரல் வாட்டர் குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டு போச்சு.
உடம்பு கெட்டு போச்சு போ. அதுக்கு கிழங்கு கண்டுபிடிச்சா பிடிக்கலையா? இரு நான்
ஐயா பள்ளத்தை நோண்டு தான் நான் கண்டுபிடிப்பேன்.
வந்து கண்டுபிடிக்கிறேன். ஓ பட்டு பட்டுன்னு கிழங்கு நிறையா இருக்கு, பட்டு பட்டு போட்டு இழுக்கலான்னு பார்க்குறியா? அங்கே ஒரு கிழங்கு அங்கே ஒரு கிழங்கு இருக்கும், பாதி கிழங்கு முளைஞ்சிருக்காது.
கிழங்கு கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம் இங்கே இருந்தாக்கா நல்லா ஓடி போய் அங்கேயும் இங்கேயும் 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 ஓடி ஓடி உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்திருக்கேன்.
பள்ளத்தை நோண்டி சரிச்சுன்னா அதிகமாக இருக்கலாம்.
அங்கே போய் ஒரே இடத்த உட்காந்து ஆ ஆ எதுவும் கிடையாது.
நாங்கள் கிரிக்கெட் விளாடுவோம் இங்கே. இங்கே அங்கே எதுவுமே கிடையாது இல்லை. கலாய்க்கிறது. ஆ
கிழங்கு கிடைச்சிதா?
இரு இரு
இப்போதான் தெரிய போகுது எவ்வளோ கிழங்கு இருக்க போகுதுன்னு. வெறும் கொட்டை தான் இருக்கும், கிழங்கு இருக்காதுங்க பாரு. ஆ இருக்குதா? ம் அவங்க நோண்டி சிரிச்சுங்க இருந்தாங்க. வெறும் கொட்டை கையோட வருது, வெறும் கொட்டை கிழங்கே வரலன்னு.
இரு இரு இரு
இரு பாப்பா இரு, தலையில கொட்டை. ஐ பரவாயில்ல, 1 2 ஏ இதே ஒன்று, இதே ஒன்று, இதே மாதிரி முளையா கொட்டை. ரெண்டு கொட்டை ரெண்டு கொட்டை ரெண்டு கொட்டை கரையாங்கொட்டை ரெண்டு கொட்டை.
எடுத்து வை. எங்க எடுத்து வச்சுக்கிறா?
சரிப்பா.
முத வந்து
ம் எங்க அந்த இடத்துல ஒண்ணுமே கிடையாது.
ஒரு கிழங்கு இது பாருண்ணா.
இருக்குதா?
இதோ பாரு.
ஆமாண்டா.
புரியுதா?
ஆ
புடி.
ஆ ஒரு கிழங்கு பரவாயில்லடா உனக்கு.
ஏய், கட்டைக்கிழங்கு.
சக்சஸா எவ்வளோ பெருசா விட்டு போய்க்கிறாங்க அழகா.
கட்டைக்கிழங்கு.
பாவம் அவங்க புடுங்கி புடுங்க வெயில்ல புடுங்கி கிழங்கு இல்லை போனாங்க. உனக்கு இவ்வளோ பெரிய கிழங்கு கிடைச்சிக்குதா?
மொதல் இடத்துல ஒரு கட்டைக்கிழங்கு பாரு.
இவ்வளோ பெரிய கிழங்கு பாரு. அவங்க 3 பேர் 4 பேர் பிடுங்கினா இந்த சைஸ் ஒரு கிழங்கு கூட கிடைக்கும். வந்துட்டாங்க. அப்போ உனக்கு பூராத்தையும் விட்டு போயிறாங்க, விட்டு போய்க்கிறாங்க. பெரிய கிழங்குடா.
பெரிய கிழங்கு தான். பார்த்துக்காங்க பிடுங்குமா?
ஒரு 3 மைலுக்கு ஒரு கிழங்கு தான் இருக்கும்.
இந்தா சின்னதாக பாரு.
பரவாயில்ல. ஒரு கிழங்கு, ரெண்டாவது கிழங்கு எப்படி ஒரு பரவாயில்லடா உனக்கு கரெக்டாக தான் விட்டுக்கிறாங்க. ஒரு 20 கிழங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். 25 கிழங்கு அவங்களுக்கு 25 கிழங்கு, ஆளுக்கு 25 கிழங்கு கூட இல்லையே. எவ்வளோ பேர் நாங்கள் அடுத்த சாப்பிட்டோம் பாரு, பூரா ஆகி போச்சு. அப்படியே போச்சு.
ம்,
போகிறது டைம் தேறி போச்சு.
அதான் அதான் டைம் தவறி போச்சு.
ஆ டைம் போயிடுச்சு. ஏன்னா கிழங்குலாம் வந்து எல்லாமே பிடுங்கி சாப்பிட்டுட்டு பிறகு இதுன்னா என்ன எப்படி?
ம்,
விக்கி 3 கிழங்கு வெற்றிகரமாக பிடிங்கிட்டேன்பா. 2 கிழங்கு எவ்வளோ பெருசு. அவங்க இந்த சைஸ் தான் கிழங்கு கிடைச்சிது அவங்களுக்கு.
மூச்சு இறக்குது பயமா. ரெண்டு கேங் பிடிக்கிறதுங்க.
2 கிழங்கு மூச்சு இறக்குதான். 3 கிழங்கு கொடுக்குறது மூச்சு இறக்குதான். இன்னும் எத்தனை கிழங்கு இருக்குதுன்னு பார்ப்போம் இரு. ஆஹா, இது இது திட்டமான கிழங்கு முத்தலை. இது ஒன்று பிஞ்சியா?
ஆமாம் ஆமாம்,
4 கிழங்கு பிடிங்கிட்டாரு வெற்றிகரமா. ஆஹா, 5வது கிழங்கு எண்ணி வச்சுனே இருக்கிறேன் நான். கேட்டு கொட்டை பூரா முளைக்கவே இல்லை பத்தியா?
முளைக்கல.
நான் சொன்ன பத்தியா முளைக்கவே இல்லைன்னு. வேவாத வெயிலில் நின்று பிடிங்க இருந்தாங்க, மூச்சு வாங்க. நாங்கள் அழகாக சாயந்தரமாக அழகாக உக்காந்திக்கின்னு அந்த ஈரம் நல்லா அழகாக மழை பெஞ்சிக்குது, தூத்த துரிக்குது. கிழங்கு பார், வெற்றிகரமாக பிடிங்கிட்டாரு 5 கிழங்கு. இது இந்த சைடில் தான் வைக்க பெருசாக இருக்கு கிழங்கு.
இருமா இருமா, வந்துடும் இருமா. அது காமிக்கிறேன். இந்தா பெரிய கிழங்கு இந்தா.
கேட்டியா? ஓ கண்ணார வச்சுட்டோம்பா, அதான்பா சின்னதாக போயிடுச்சு கிழங்கு.
ஒரு பெரிய கிழங்கு ஒன்று இருக்குது, ஆனால் சைடில் குத்திட்டான்.
இருக்குதா? ஐயோ, அவங்க மாதிரி தான் பெரிய பெரிய கிழங்கு குத்தி வச்சுட்டாங்க. 3 4 கிழங்கு பெரிய பெரிய கிழங்கெல்லாம் பத்து பிடிச்சியா பிரகாஷ் வச்சு நல்லா நைய நைய வெட்டி வச்சு நின்று இப்படியே போட்டான் பாரு, எல்லாத்தையும் குத்தி வச்சுட்டாங்க.
ஆ, ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது.
நீ அருமையாக தான் பிடுங்குற, நல்லா குத்த குத்த இல்லை, சூப்பராக தான் பிடுங்குற கிழங்கு. கொஞ்சோண்டு தான் பட்டுக்குதுப்பா. ஐ ஐயோ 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 அல்லதுடாப்பா. இவ்வளோ சைஸ் யார் பிடுங்கினாங்க?
இந்தா
ஒரு கிழங்கு கூட கிடைக்கவே இல்லை அவங்களுக்கு. அட்டா ஒரு ஒரு கிழங்கு இவ்வளோ சைஸ்.
வீடியோவில் பார்த்துட்டு கேட்க போகிறேன்.
எப்படிடா இது ஆச்சரியம்டா இது. உனக்கு குட்டை கிழங்கு பூரா பிடிக்குது இவ்வளோ சைஸ்ல. ஐயோ, அப்போ நாளைக்கு புத்தாண்டுக்கு வருவாங்கடா, இருறா வந்தால் சாப்பிடுவாங்க. பாவம் பாவம் வந்து ஏமாந்து போயிட்டாங்கடா கிழங்கு பிடுங்குறோன்னு சொல்லிட்டு.
ம் இந்தா
அப்பாவே ஆச்சரியப்படுவார் பாரு.
இந்தா அங்கே போடு.
கட்டு. ஆஹா, மூணு கொட்டை கரையாங்கொட்டை, 4 கொட்டை முட்டை கொட்டையில் 4 கொட்டை கரையாங்கொட்டை வெட்டுறதுக்கு.
இந்த 4. அப்பா டென்ஷன் ஆகி உண்மையில விட்டுக்கிற பிடுங்க முடியாது.
விட்டாருல்ல, அப்படிலாம் கிடையாது.
ஆ
பாவம் நீ அன்னைக்கு வந்து புடுங்கு புடுங்குப்பா புடுங்குப்பான்னு சொன்னல கிழங்க புடுங்க மாட்டான் அவன், பொறுமை பிடிங்களான்னு சொல்லிட்டாருல, அவனை அனுப்பிச்சி விட்டாரு.
நான் சொன்னேண்ணா. இந்தா. ஆ
சரி பாவம் புள்ள ஏமாந்து போச்சான்னு சொல்லிட்டு மண்ணை போட்டு மூட்டாரு.
இந்தா
சரி அவன் வந்தால் புடிங்கி புடிங்கி சாப்பிட்டோம். நம்ம என்ன தான் காய்ச்சி வாங்கினாலும் நம்ம கிழங்கு பிடிங்கி சாப்பிட்ற இது வராதுடா அதுக்கு. ஆனால் நம்ம கிழங்கு சேஸ்லாம் அங்கே வைக்கிற கிழங்குலாம் வராது. இவ்வளோ இவ்வளோ பெரிய கிழங்கு உனக்கு விற்கிறாங்களா?
பொறுக்கிடுவாங்க.
ஆ பொறுக்கிடுவாங்களா?
4 அடிச்சா போகுது கம்பி
இது பாரு, ஐயோ 3 கிழங்கு அப்படி எந்த சைஸுக்கு பாரு. வரட்ட வரட்டா அவன் பிரகாஷ் இந்நேரத்தில் வெறுப்பேற்றுற மாதிரி நீங்கள் பிடுங்குற அப்புறம் அவரா கிழங்கு விற்க பிடுங்குற அப்புறம் இந்த ஒரு கிழங்கு நீங்கள் தானே விட்டு போனீங்க விற்குங்க. வந்தாங்கன்னா எல்லாமே கும்பலாக சாப்பிடுவாங்க. நிறைய கிழங்கு தான், கொஞ்சமாக இருக்குதா தெரியல.
கொஞ்சமாக தான் இருக்கும். அதான் உலகத்தை பிடிக்கணும், நிறைய காணுமே.
அதான் நிறையா பிடிங்கிட்ட இன்னும் 4 4 கிழங்கு தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த வை இது சோறு தான்.
வைக்கிறேன் வைக்கிறேன் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ரெடி ஆகிட்டோம் நாங்கள். பாருங்க கிழங்கு சூப்பர் சூப்பர் கிழங்கு, சூப்பர் சூப்பர் கிழங்கு பிடிங்கிட்டோம். வீட்டுக்கு கிளம்புறோம் நாங்கள்.
அங்கே போய் காமிக்கலாம்.
கிழங்கெல்லாம் எடுத்துக்கின்னு வீட்டை போய் காட்டலாம். எவ்வளோ கிழங்கு பிடிங்க பாரு, எல்லாத்தையும் வெட்டி வெட்டி வை.
ஆமாம் இல்லை ஒரு 15 கிழங்கு பெருசாக இருக்குமா?
ஆ இருக்கும் இருக்கும் மீதெல்லாம் பிஞ்சு.
மீதி எல்லாமே பிஞ்சு
ஒரு ஒரு கிழங்கு பாரு எவ்வளோ இல்லை சைஸுன்னு. அவங்க பிடுங்குறப்பெல்லாம் இந்த சைஸ் கிடையாது கிழங்கு, ஒன்று கூட இல்லை.
கிடையாது. இல்லை இது நான் பெருசு பெருசாக தாங்க தெரில. ஒரு இந்த 3 கிழங்கு பற்றி எவ்வளோ பெருசுன்னு, இது கூட கொஞ்சம் சின்ன சின்னது.
அவங்க பிடுங்குறப்ப இந்த சைஸ் கிழங்கே இல்லை ஒன்று கூட.
இதோ பாரு. ஆஹா எல்லாத்தோட இது 3 தான் பாரு.
ஆமாம் 3 தான். அதே பாரு, இதுவும் பாரு, இதுவும் அதே சைஸ் தான்.
இது தானே பாரு.
ஆ அவங்க பிடுங்குறப்ப ஒன்று கூட கிடைக்கவே இல்லை அவங்களுக்கு இந்த சைஸு.
இப்போ அப்பா கேட்பார் வந்து நான் வெட்டுருமா?
ஆ வெட்டு.
இப்போ இங்கே தானே வெட்டணும் கரெக்டா?
ஆமாம் ஆமாம் கொஞ்சம் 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 தள்ளி வெட்டு, அப்போ தான்.
கொஞ்சம் இங்கேயா?
ஆமாம் அப்போ தான் கொஞ்சம் 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்டா கூட காரில் அடிக்காத இருக்கும்.
ஏன் ம் இது மண்ணில் இங்கே வெட்டணுமா?
ஆ அங்கே தான் வெட்டணும்.
அப்படியா?
ஆமாம் எல்லாத்தையும் அப்படியே வெட்டு. மீதி பூரா சின்ன சின்ன கிழங்கு. மழை வந்து போச்சு, நாங்கள் வந்துட்டோம், சீக்கிரமாக வந்துட்டோம்.
கிழங்கு பூராத்தையும் பிடிக்காச்சு. அப்புறம் தான் வந்துட்டான்.
பிடிங்காச்சு. பிடுங்கினாலும் வந்து கடை கடன்னு பிடுங்கணும், கொஞ்சம் பொறுமையாக பிடுங்குறது. மழை தூத்த தூரவா சீக்கிரமாக வந்துட்டோம் நாங்கள்.
ஆமாம்
பிடுங்கி எடுத்துட்டு கடை கடை கடன்னு பிடுங்கி எடுத்துன்னு வந்துட்டோம்.
எங்கள் அப்பா பிடுங்க சொன்னா
அவரால் முடியலப்பா. அன்னைக்கு கூட பிரகாஷ் விநாயகர் வரவா தான் பிடுங்கினாங்க, அவரால் சுத்த முடியல உடம்பு.
அதான் அதான் இப்போ பிடுங்க சொன்னா ஐயோ என்னால் முடியாதுடா அப்பா சாமின்னு ஓட்டாரு.
ஐயோ
அவர் நான் சரி நானே பிடிக்கிறேன் பிடிங்கிட்டேன்.
அது அன்னைக்கு அழகாக சூப்பராக எடுத்து வைக்க அழகாக பிடிங்கிட்டாரு.
இல்லை
அவங்களுக்கு கஷ்டமா இருந்தது பிடுங்க தெரியுமா?
அவனுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான். மழை வேலை பெஞ்சதுல
மழை வேற பேஞ்சு நல்லா மண்ணு ஊறி போய் பொல பொலன்னு இருந்தது.
அவர் 20 கிழங்கு பெருசு பெருசு.
அவங்களுக்கு கஷ்டத்துக்கு போகிற இந்த சைஸ் கிழங்கு. ஓரளவுக்கு உனக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, சூப்பராக இருக்குது கிழங்கு, நல்லா நெத்து மாரி.
சாப்பிட்டு வைய, நாளைக்கு வந்தாலும் வருவாங்க. புத்தாண்டு அன்னைக்கு வந்தாலும் வருவாங்க.
அப்படியா?
ஆ சாப்பிடுவாங்க வந்து. நிறைய சாப்பிடுவாரு அப்பா.
எங்கள் வீட்டில் எல்லாருமே பனங்கிழங்கு தான்.
இதெல்லாம் பெருசாக தான் பாக்குது. இதெல்லாம் பெருசாக தான் பாக்குது. உள்ளகத்தெல்லாம் பெருசாக இருக்குது இருக்குது பெருசாக, இதுலேயும் பெருசாக இருக்குது.
மோஸ்ட்லி நம்ம வீட்டில் பனங்கிழங்கு எல்லாருமே சாப்பிடுவோம்.
பனங்கிழங்கு இது நாலே நாள் கொட்டை போட்டோம். இது மாதிரி 20 வீடு கூட பிடுங்குவோம்.
அப்படியே
அந்த அளவுக்கு போடுவோம்.
1000 2000 கிழங்கு போடுவோம் நாங்கள். கொட்டை போடுவோம். இந்த வருஷம் கம்மியாக, ஏன்னா நாங்கள் யாருமே கிடையாது.
அம்மா கொட்டை பொறிக்கன்னு போடுவோம். போடுறதுக்கு முடியல, பொறிக்கிற முடியல போய்.
அம்மா அப்பா ரெண்டே பேர் தான் போட்டாங்க.
அதுக்கே நாங்கள் வந்து பணம் கட்டுற மருமக வந்து பனங்கிழங்குலாம் கொடுக்குறாங்க, பனங்கிழங்கு போட்டிங்களான்னு கேட்ட பிறகு தான் ஞாபகமே வந்தது எங்களுக்கு.
நான் 3 டைம் கேட்டு கேட்டு போனேன். என்ன சொல்லிட்டாங்க, மழையில மழையில மழையிலன்னு ஈக்க வச்சிட்டாங்க.
அது தாண்டா வச்சிருந்தோம் நாங்கள். பூராச்சும் பிடுங்க அதை புள்ள பாவம் கேட்டு
நான் சொன்னேன் எல்லாம் முளைஞ்சி வேஸ்ட் ஆகிடுது சொன்னேன். இல்லை இப்போ தான் போட்டது, இப்போ தான் போட்டதுன்ட்டு.
புள்ள கேட்டு கேட்டு போகுதே சொல்லிட்டு சரி விட்டாங்க. சரி நீ வந்த
கரெக்டான டைம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இந்த கொட்டையில் போடாதா? அந்த கொட்டை பூரா கரையாங்கொட்டை, அது பூரா இது
கரையாங்கொட்டை கிடையாது, அதான் உள்ளே வந்து சோறு
சோறு இருக்கும் அந்த கொட்டையில். இப்போ புடுங்க புள்ள தெரியும். அதே பாதியில் பாதியில் அப்படியே அந்த முளையாத இருக்கும். அது அந்த கொட்டை வெட்டினா தான் சூப்பராக இருக்கும். அது உள்ளே இருக்கிற சோறு. இந்தா நான் அடிக்கடி தரேன். இந்த
கட் பண்ணுறேன்.
வெட்டியே அழகாக அலசியே இன்னைக்கு வச்சிட வெட்டிதான். ஆமாம் பனங்கிழங்க வெட்டிட்டியா?
பணத்தோறு
பா வெட்டி எடுத்துட்டே இருப்பா. நான் இவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு.
கேக் மாதிரி ஒன்று இது.
ஆ
இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷானது.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆ
நான் சாப்பிட்றேன் பார்த்து. தூசிலாம் நிறையா பட்டுக்குது. ஆ ஈரடியில்
ஆமாம். ம் இந்த தென்னஞ்சோறு எப்படி இருக்கலாம்?
சூப்பராக இருக்குது.
தேங்காய் எடுப்பாங்க, தேங்காய் பூ.
ம்
இதே மாதிரி பனம்பூ, தேங்காய் பூ தான் சொல்லுவாங்க.
தேங்காய் பூ.
அதுதான்
ஆமாம் தேங்காய் பூ, இது பனம்பூ.
பணம் சோறுன்னு நாங்கள். ஆமாம்,
ஆமாம் சூப்பராக இருக்குது.
இனிப்பு தான் இருக்கும்.
நான் குண்டால கழுவிட்டு அவிச்சு எடுத்து வந்து அதில் அப்பா வரத்தங்காட்டியா சாப்பிடலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு வந்துடும்.
சரி, நீ வச்சு முடியும்.
இந்த நீ எதுவுமே சாப்பிட. ம் எனக்கே ஆச்சரியம். நான் கிழங்கு போடுறதுன்னா ரொம்ப நாளாக அன்னைக்கு பிடுங்கிறது ஒன்று கூட இல்லை இல்லை.
ஆமாம்.
அதனால வந்து இப்போ ஆச்சரியமா இருக்குது. நான் கிழங்கு போட்ட பெருமையாக சொல்லி சொல்லி காட்டுறேன்.
ம் ம்
பெருசாயிடுது பெருசாயிடுதுன்னு.
ம்
இந்த குண்டான் வச்சு இந்த தான் வைக்கணும் கிழங்க. எப்படி
சரி, வேச்சு எனக்கு காமி சாப்பிடு. நல்லா கிழங்கு வேச்சிட்டியா?
ஆ ஆவி பறக்க எடுத்துன்னு வந்துடும் பாரு கிழங்கு.
அப்போ நல்லா பெருசு பெருசாக இருக்குது இல்லை?
எவ்வளோ பெருசு பாரு. ரெண்டு கிழங்கு ரெண்டு கிழங்கு நரிசியாகுது. இவ்வளோ கிழங்கு தான் பிடுங்கணும். இன்னும் குண்டால பாதி கிழங்குது.
ஆமாம்,
முதல்ல இவ்வளோ கிழங்கு தான் பிடுங்கணும். இப்பயும் அதே அளவு கிழங்கு இருந்தது.
ஆராய்ச்சி பண்ணுறாங்க பெரிய கிழங்கு.
ஆமாம் கேக்குது பாரு.
ஆமாம், இந்த பெரிய கிழங்கு
எல்லா கிழங்கும் சூப்பர் கிழங்கு தான்ப்பா.
நாங்கள் கிழங்கு உரிச்சு சாப்பிட போகிறோம் சூடாக.
ம். வாவ்.
ஆறுனா தான் கிழங்கு நல்லா இருக்கும்.
ம்.
கால் அடிக்கும்.
ஆறு இப்போ மொத மொத இப்போ உரிக்கிறோம்னா
ம்.
இந்த கிழங்க
சுட சுட உரிக்கிறோம்னா கொஞ்சம் காரில் அடிக்கும்.
அன்னைக்கு பிரகாஷ்
ஆ.
நல்லா வந்து ஏமாந்து போயிட்டாங்க.
பாரதி சங்கீதெல்லாம் வந்தாங்க.
ஆ.
பாப்பாலாம் பிடிக்கிட்டு உனக்காக அந்த கிழங்கு நாங்கள் நிறுத்தி வச்சோம், நீ வந்தால் வர பிடுங்கிட்டோன்னு.
ஆ, நான் புடுங்கினா அம்மா கிழங்கு வந்துச்சு.
அது வேற குண்டால வேற பாதி கிழங்கு இருக்குது.
ஆ.
இவ்வளோ பூராவே அவங்க அம்மா அளவுக்கு தான் பிடுங்கினாங்களே கிழங்கு. இல்லை கொஞ்சோண்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போனாங்க. நிறையவே கிழங்கு இருந்தது எங்கள் விக்குக்கு.
ஆமாம்.
நீங்கள் நாங்கள் சூப்பராக கிழங்கு பிடுங்கி சாப்பிட போகிறோம்.
இன்னைக்கு.
சூப்பராக. நான் ஒரு அப்போ கிழங்கு அன்றைக்கி கிழங்கு அதிகமாக சாப்பிடல நான்.
ஆ.
குடு செமத்தியா.
ஏன்னா பிள்ளைகளுக்கே கிழங்கு இல்லை, எங்கேருந்து நம்ம கிழங்கு சாப்பிடணும்? பிஞ்சு கிழங்கு தான் இருந்தது. காய்ச்சா சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தேண்ணா.
ம்.
இப்போ தான் பெரிய பெரிய கிழங்கு பெருசா. நாளைக்கு புத்தாண்டுக்கு அந்த பூரா கிழங்கு குத்தாந்துடுறோம்.
சரி
நீ தானே கிழங்கு இல்லை இல்லை.
சரி சரி, குத்தானுப்பா. ம், முடிச்சிடு.
சரி சரி, உனக்கு தானே கிழங்கு, நீ சாப்பிட்றா.
ம்.
ம்.
பூரா கிழங்குன்னு சாப்பிடு. உன் கிழங்கு தான் பூரா, பூரா உன் கிழங்கு தான்.
நாரே இல்லை தெரியுமா அது நம்ம கிழங்குல?
இது பாரு, என் கிழங்கு குடிச்சாக்கா நாரே இருக்காது.
உள்ள நாரே இல்லை மாடு.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் கிழங்கு.
நார் இருக்காது தான் அங்கே போடுறது, அந்த இடத்த போடுறது.
ஆமாம், அந்த இடத்த போட்டால் நார் இருக்காது. சூப்பர், நாரே இல்லை பாரு கிழங்குல.
என்னது?
நாரே இல்லாமல் சூப்பராக இருக்கும்.
ஆ, அவ்வளோதான். இன்னைக்கு விக்கு வந்துட்டான். அவனுக்காக பனங்கிழங்கு பிடிங்கி வேச்சு நாங்களும் கும்பலாக எல்லாம் சாப்பிட்றோம்.
ம்.
நாளைக்கு வந்தாங்கன்னா அந்த கிழங்கு ஆளுக்கு ரெண்டாக பங்கிட்டுக்கலாம், சாப்பிட்லாம். வந்து எல்லாம் கும்பலாக ஜாலியாக இருக்கும். அவங்க வரமாட்டாங்களா, வருவாங்களோ வரமாட்டாங்களோ தெரியல.
பார்க்கலாம்.
டிஆர்சி கிருஷ்ணன் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை ரொம்ப நாளாக யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறீங்க. கொஞ்சம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
<laughs>
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க.